ஓம் சிவாய நம. அன்பிற்சிறந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, நம்முடைய Ragasiyathin Ragasiyam என்ற சேனலிலே இன்றைக்கு நாம் உங்களுக்கு சொல்ல இருக்கக்கூடிய விளக்கம் என்னவென்றால், நம்மில் பல பேர் இந்த ஞாபக சக்தி குறைவினால் பல தொந்தரவுகளை அனுபவிக்கின்றார்கள். இந்த ஞாபக சக்தி குறைவிற்கு வல்லாரைக்கீரை சாப்பிடலாம், அந்த வல்லாரைக்கீரை மாத்திரை வாங்கி சாப்பிடலாம். இவையெல்லாம் மூளைக்கு மற்றும் ஞாபக சக்திக்கு ஏதுவாக இருக்கும். ஆனால் இவற்றுக்கெல்லாம் செலவே இல்லாத சில வைத்தியங்களை நம்முடைய சித்தர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். அவை என்ன என்றால், இந்த ஞாபக சக்தி ஒரு மனிதனுக்கு எப்பொழுதும் நிலைத்து நிற்க வேண்டும். வயதாக ஆக இந்த ஞாபக சக்தி குறைந்து கொண்டே வரும். சிலருக்கு இளமையிலேயும் ஞாபக சக்தி குறைவாக வந்து விடுகின்றது. அவற்றையெல்லாம் தீர வேண்டும் என்றால் நம்முடைய சித்தர்கள் சொல்லிய அந்த வைத்திய யோக ரகசியம் என்னவென்றால், தலையிலே ஒரு மரக்குச்சியை வைத்து இன்னொரு மரக்குச்சியினால் அந்த குச்சியை தட்ட வேண்டும். அதாவது தலை மீது ஒரு மரக்குச்சியை வைத்து அந்த மரக்குச்சியின் மேல் இன்னொரு மரக்குச்சியினால் தட்டி கொள்ள வேண்டும். இப்படி நாம் தட்டி கொண்டே வந்தால் சில மாதங்களில் நமக்கு ஞாபக சக்தி பெருகிக்கொண்டே வருவதை நாம் நிச்சயமாக பார்க்கலாம். ஆக தலை மீது ஒரு மரக்குச்சியை வைத்து இன்னொரு மரக்குச்சியினால் தட்டிக்கொள்ள ஞாபக சக்தி பெருகும் என்று சொல்லி இருக்கின்றார்கள் சித்தர்கள். இந்த முறையை கையாண்டால் நாமும் ஞாபக சக்தி பெருகி வாழ்க்கையில் நல்ல இன்பங்களை அனுபவிக்கலாம் என்பதை உங்களுக்கு சொல்லி, இவை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.